என் அன்பு பிள்ளையே, என்னையும் அறியும் முன்பாகவே உன்னை அறிந்திருந்தேன். உன்னை பற்றிய விவரங்கள் அனைத்தும் எனக்கு தெரியும் குழந்தையே. நான் பூர்வத்திற்கு முந்தியவன். மனதை தேற்றிக்கொள். கர்மத்தின் தீவிரம் உன்னை பாடாய்படுத்துகின்றது. இனி அது நடக்காது. நடக்கவும் அனுமதிக்க மாட்டேன். உனது துன்பம் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. நெடுங்காலம் பாழாய் கிடந்தவைகளை கட்டி பூர்வகாலம் முதல் நிர்மூலமான அனைத்தையும் மீண்டும் எடுத்து தந்து தலைமுறை தலைமுறையாக பாழாக்கி போனவைகளை மீண்டும் புதுப்பிப்பேன். இனி உனக்கு நிரந்தரமான வெளிச்சமாக நான் இருப்பேன். நீ சந்தோஷமாக இரு. துக்கத்தை விடு. எத்தனை வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகின்றது என்ற உண்மையை உணர்ந்து கொள். இப்போது நடக்கும் நிகழ்வுகள் நின்று போகுமா, நாளையும் தொடருமா என்று ஏன் குழம்புகிறாய்? நடப்பதும் நடத்துவதும் நடக்கப் போவதும் ஆகிய எதுவும் உன் கையில் இல்லை. உன்னால் நடத்துவதும் இல்லை. எதற்குமே பொறுப்பாளியாக இல்லாமல் வெறும் சாட்சியாக உள்ள நீ ஏன் குழம்பிக் கொண்டிருக்கின்றாய்? எங்கு தீர்வு கிடைக்கும் என்று தீர்வுகளை தேடிக்கொண்டு ஓடுவதேன்? நீ என் பிள்ளை, என் தாசன், நான் தெரிந்து கொண்டவன், என்னால் தேர்வு செய்யப்பட்டவன். உன்னை நான் எப்படி கைவிட முடியும்? இதை யோசித்துப் பார். நீ கேட்டதை உனக்கு நான் தருவேன் குழந்தையே. கலங்காமல் தைரியத்தோடு இரு. நீ அடைவதெல்லாம் இறைவன் உனக்கு தரும் பரிசு. இழப்பதெல்லாம் நீ இன்னொருவருக்கு தரும் வாய்ப்பு. உன் இல்லத்தில் அடியெடுத்து வைத்து விட்டேன். இனி உனக்கு ராஜயோகம்தான். கலங்காமல் இரு தங்கமே. எண்ணங்கள் அழகாக இருந்துவிட்டால் நினைவுகளும் அழகாக இருக்கும். வாழும் இடம் முக்கியமில்லை, வாழும் விதமே முக்கியமானது. நீ உரிமை கோரும் ஒன்று உன்னிடமே நிபந்தனையுடன் நிரந்தரமாக வந்து சேரும். பொய் பேசும்போது தான் நீங்கள் பேசியதை வாழ்நாள் முழுவதும் ஞாபகம் வைத்திருக்க வேண்டும். நீ உண்மை கூறினால் அதை ஞாபகம் வைத்திருக்க வேண்டிய அவசியமில்லை குழந்தையே. பொய்யுறக்காதே, அது நல்லது கிடையாது. உன் மனம் ஒன்றே உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதம். அது தெளிவாக இருக்கும் வரையில் நீ ஒருவராலும் வீழ்த்தப்படுவதில்லை. கவலைகள் எங்கிருந்து வரும் என்று தெரியாது. ஆனால் மகிழ்ச்சியும் புன்னகையும் நம்மிடம்தான் இருக்கின்றது குழந்தையே. நான் உன்னுடன் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு எந்த பயமும் தேவையில்லை. உனக்கான நல்ல நேரம் வந்தவுடன் நீ என்னிடம் கேட்டது நிச்சயமாக நடக்கும். அதில் எந்த மாறுதலும் இல்லை. அதை முதலில் நீ நம்பு. என் வார்த்தை மேல் நீ நம்பிக்கை வை. அனைத்தும் உனக்கு வெற்றியே. வாழ்க்கையின் சந்தோஷத்தை பிற நபரிடம் தேடாதே. உன் சந்தோஷத்தை உனக்குள் தேடு. ஒரு செயலை செய்வது வெற்றி அல்ல, அதை மகிழ்ச்சியாக செய்வதே வெற்றி. எதையும் சிறு புன்னகையுடன் எதிர்கொள். தோல்வி தோல்வி என நினைத்து கொண்டு காலத்தை கடத்தாதே. இனி அந்த வார்த்தை உன் வாயில் இருக்காது. ஆம் குழந்தாய், நீ ஜெயிக்கப் போகின்றாய். அதுவும் என் ஆசியோடு. சந்தோஷப்படு. மகிழ்ச்சியை தேடிக்கொண்டே இருந்தால் நிம்மதியை கூட இழந்து விடுவோம். வாழ்க்கையை அப்படியே ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொண்டால் மகிழ்ச்சி தானே தேடி வரும். வார்த்தை எப்பொழுதெல்லாம் எல்லை மீறுகிறதோ அப்போதெல்லாம் மௌனமாயிரு.
வார்த்தைகளால் வாழ்க்கையை இழந்தவர்கள் ஏராளம். யார் என்னை பெரிதும் நேசிக்கின்றாரோ அவருடைய பார்வையில் இடைவிடாது நான் இருக்கின்றேன். நான் அல்லாது அவருக்கு இவ்வுலகம் சூனியமாக தெரியும். அவருடைய வாயிலிருந்து என்னுடைய பெருமை மட்டுமே வெளிவரும். இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட நீ இனி உன் வாழ்வில் அற்புதங்களை காண்பாய். கடவுள் கவலையில்லாத வாழ்க்கையை யாருக்கும் தருவதில்லை. ஆனால் கவலையை தாங்கும் மன வலிமையை கேட்டால் நிச்சயமாக தருவார். நீ நினைத்தது அனைத்தும் நல்லபடியாக நடக்கும் குழந்தையே. சத்சரிதத்தில் கூறியது போல் அன்போடு மனமுருகி கண்ணீர் மல்கி பிரார்த்தனை செய். நான் நிச்சயமாக வழிகாட்டுவேன் என்ற நம்பிக்கையோடு பிரார்த்தி. நீ வாய்விட்டு என்னிடம் கேட்க வேண்டும் என்ற அவசியமில்லை. உன் மனதில் என்ன உள்ளது என்று நான் அறிவேன் குழந்தையே. எல்லா துன்பங்களையும் பொறுமையுடன் தாங்கிக் கொண்டு என்னை சரணடைகின்றவன் என்னை மிகவும் மகிழ்ச்சியில் ஆழ்த்துகின்றான். உறுதியோடு இரு. இடையில் வரும் தோல்விகள் நிரந்தரமல்ல. இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகின்றா. இது உறுதி குழந்தையே. உலகத்தை நோக்கி கவனம் செலுத்தாதே. உலகத்தை நோக்கி கவனம் செலுத்தினால் உனக்கு எப்போதும் ஏமாற்றமே மிஞ்சும். மேலும் அது உன்னை முன்னேற அனுமதிக்காது. மாறாக என்னை நோக்கி பார். நீ விரும்பும் விஷயங்களுக்காக என்னிடம் பிரார்த்தனை செய். நான் நிச்சயமாக உனக்கு வழிகாட்டுவேன். உன்னை நினைக்காமல் ஒரு நொடியும் கழிவதில்லை. உன்னை வணங்காமல் ஒரு பொழுதும் விடுவதில்லை. உன்மேல் அன்பை பொழிவதற்கே பிறப்பெடுத்தேன் saiappa என்று என்னையே வணங்கும் உன்னை எப்படி நான் கைவிடுவேன் தங்கமே? எனக்கு எட்டு விதமான அல்லது பதினாறு விதமான உபச்சாரங்கள் செய்ய வேண்டிய அவசியமில்லை. தூய்மையான பரிபூரண பக்தி உள்ள இடத்தில் நிச்சயமாக நான் இருப்பேன். அன்பு குழந்தையே, உனது பிரச்சனை என்னவாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரி, அவற்றை முற்றிலுமாக தீர்த்து வைப்பேன். உன்னை அலட்சியமாக நினைப்பவர்களை விட்டு துணிந்து விலகு. உன்னை பொக்கிஷமாக நினைப்பவர்கள் இருப்பார்கள். அவர்களுடன் இணைந்து பயணத்தை தொடங்கு குழந்தையே. இன்று நீ முயற்சி செய்யும் ஒவ்வொரு செயல்களும் வெற்றி பெறும். நம்பிக்கையோடு முயற்சி செய். இந்த Sai எப்போதும் உனக்கு துணை இருப்பேன். உனக்கான நல்ல நேரம் ஆரம்பமாகி விட்டது. நீ தேடிய காலம் போய் உன்னை தேடும் காலம் ஆரம்பமாகி விட்டது. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். இனி மகிழ்ச்சியுடனும் ஆரோக்கியத்துடனும் வாழ்வாய். உன்னுடைய பலத்தை நீயே நம்பவில்லை எனில் வேறு யார் நம்புவது? நம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் நிதானமாக யோசித்து செயல்படு. உன் காரியம் நிச்சயமாக கைகூடும். நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் என்று நினைத்துக்கொள். நிலைகள் மாறும், காலம் மாறும். அப்பா நான் மாற்றுவேன். முதலில் ஏமாறுபவனும் கடைசியில் வெற்றி பெறுபவனும் கையில் வைத்திருக்கும் ஆயுதம் அன்பும் நம்பிக்கையும் மட்டுமே.
கலங்காதே, உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்றார். உன்னை துரத்தி அடித்தவரும் உன்னை ஒதுக்கியவரும் காரணமில்லாமல் உன்னை காயப்படுத்தியவரும் வியக்கும் வண்ணம் வாழ்வில் உயரப்போகின்றார். அதை நான் நடத்தி காட்டுவேன். பிறருக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் நம்பிக்கையும் அன்பையும் கொடுங்கள். ஆயுள் முழுவதும் அதுவே அவர்களை புத்துணர்ச்சியாக வைத்திருக்கும். கடவுள் இருக்கின்றாரா இல்லையா என்பது சந்தேகமாக இருந்தாலும் கஷ்டம் வந்தவுடன் கடவுளே என்று சொல்லித்தான் மனம் வெம்புகின்றது. கஷ்டத்தை மனிதரிடம் சொல்வதை விட கடவுள் இருக்கின்றார் என்று நம்பி அவரிடம் சொல்வதே சிறந்தது குழந்தையே. பொறுமையையும் பக்தியையும் எப்போதும் கைவிடாதே. பலன் கிடைப்பதில் தாமதமானாலும் கிடைக்காமல் போகாது. இந்த உலகிலேயே மிகப்பெரிய சந்தோஷம் முகம் தெரியாத யாரோ ஒருவருக்கு நாம் உதவி செய்வதுதான். புகழ்ச்சிக்கு மயங்காதே. உன் தவறுகள் அதிகமாகும். இகழ்ச்சியை ஏற்றுக்கொள். உன் தவறுகளை திருத்திக் கொள்வாய். சில இடங்களில் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நியதி இருக்கின்றது. உங்களை நேசிக்கும் இடங்களில் உண்மை அன்புடன் இருங்கள். உங்களை போற்றும் இடங்களில் கவனமாக இருங்கள். உங்களை விமர்சிக்கும் இடங்களில் பார்வையாளராக இருங்கள். உங்களை தவிர்க்கும் இடங்களில் தலை காட்டாமல் இருங்கள். உங்களை சலனப்படுத்தும் இடங்களில் கண்ணியத்துடன் இருங்கள். உங்களை முதுகில் குத்தும் நபர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். உங்களை வாட்டும் ஏழ்மை நிலையிலும் நேர்மையாயிருங்கள். உன்னை தூற்றுவோரும் வாழ்த்தும்படி வாழ்க்கையை சிறப்புற வாழ். மகிழ்வித்து மகிழ். சிரித்தே வாழ பழகு. துயரங்கள் உன்னை நெருங்க பயப்படும். சிந்தித்து வாழ பழகு. பொய்கள் உன்னை நெருங்க பயப்படும். அனைத்தையும் ஏற்க பழகு. வாழ்க்கை முழுவதும் சிறக்கும். தூக்கி விடுபவர் உன் தகுதியை அறிந்தவர். தூக்கி எறிபவன் உன் தகுதியை அறிய விரும்புபவன். இருவருக்கும் நன்றி சொல்லி உன் பயணத்தை தொடர்ந்து செய். வாழ்க்கையில் அன்புதான் அழகு. அதை நம் மனதிற்கு பிடித்தவர்கள் காட்டும் போது பேரழகு. அறிவை விட புரிதல் தான் மிகவும் ஆழமானது. நம்மை அறிந்தவர் பலர் இருப்பர். ஆனால் நம்மை புரிந்தவர் ஒரு சிலரே இருப்பர். பொறுமையிலும் மன அமைதியிலும் நீ எடுக்கப்படும் முடிவுதான் சிறந்த முடிவாக இருக்கும். ஒரு பிரச்சனைக்கு நீங்கள் தீர்வு காணவில்லை என்றால் அது தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை அல்ல, ஏற்றுக்கொள்ள வேண்டிய உண்மை. வலி இல்லாத வாழ்க்கையும் இல்லை, வழி இல்லாத வாழ்க்கையும் இல்லை. வழிகளை கடந்து வழிகளை தேடு. நல்ல காலம் பிறக்கும். எதில் நாம் அதிகம் சந்தோஷம் அடைகின்றோமோ அதை வைத்தே அதிக சோதிக்கப்படுவோம். இதுவே விதி. கலங்காதே குழந்தையே. பக்குவப்பட்ட மனம் எதையும் கடந்து போகின்றது. பாவப்பட்ட மனதோ அதையே எண்ணி வருந்துகின்றது. ஒருவரை நம்பி ஒரு செயலில் இறங்குவதை விட தன்னை தானே நம்புவது தான் புத்திசாலித்தனம் குழந்தையே. நாளைக்கு எல்லாம் நல்லபடியாக மாறிவிடும் என்று நினைக்கின்றது நம்பிக்கை.
மாறவில்லை என்றாலும் சமாளிக்க முடியும் என்பது தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கையோடு இரு. விழும் வேகத்தை விட எழும் வேகம் அதிகமாயிருந்தால் தோற்கடிக்க அல்ல, உன்னை பார்க்கவே உன் எதிரி பயப்படுவான். பிறரது நிறை குறைகளை ஆராய்ந்து தீர்ப்பளிக்கும் அதிகாரத்தை கடவுள் யாருக்குமே வழங்கவில்லை. பிடித்தாலும் பிடிக்கவில்லை என்றாலும், ஜெயித்தாலும் தோற்றாலும் கட்டாயம் விளையாண்டே தீர வேண்டும். வாழ்க்கை என்னும் விளையாட்டு மைதானத்தில் தைரியமாக இரு குழந்தையே. வாழ்க்கை எதை கற்றுத்தருகின்றதோ இல்லையோ, எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் வெளியில் சிரித்து பேச நன்றாக கற்றுக்கொள்ள வேண்டும். கொஞ்சம் முட்டாளாக இருந்தால் வாழ்க்கையை ரசிக்கலாம். கொஞ்சம் புத்திசாலியாக இருந்தால் தவறுகளை தவிர்க்கலாம். இவர்கள் ஏன் இப்படி என்பதை விட இவர்கள் இப்படித்தான் என்று நினைத்து விலகி விடுவது தான் நிம்மதி. நிஜத்தை விட கனவுகள் அழகாயிருக்கின்றது. ஏனென்றால் அங்கு எந்த ஏமாற்றமும் இருப்பதில்லை. அதனால் தான் கனவுகள் அதிக நேரம் நீடிப்பதில்லை. என் நிலையிலும் நீ யாருக்கும் தாழ்ந்தவரில்லை. எப்போதும் உன்னை நீ உயர்ந்த இடத்திலேயே வைத்திரு குழந்தையே. குளிர் நீரில் குளி, கொஞ்சமாய் சாப்பிடு. இரவு உறங்கும் முன் நெடுந்தொலைவு நட. உணவில் கீரையை சேர்த்துக்கொள். எத்தனை வலித்தாலும் அழாதே, சிரித்துக்கொண்டே இரு. ஆத்திரத்தை அகற்று. கேலிக்கு புன்னகைத்தா. கோபத்திற்கு மௌனத்தை கொடு. அலட்சியப்படுத்தினால் விலகினில். அன்பு செய்தால் நன்றி சொல். இதமாக பேசு. தீர்க்க முடியாத சில பிரச்சனைகளுக்கு எதுவுமே செய்ய வேண்டாம் குழந்தையே. அமைதியாக இருந்துவிடு. காலம் அதனை தீர்த்துவிடும். நம்பிக்கையோடு நீ உன் கடமையை மட்டும் செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். உன்னை வணங்கியும் எனது கஷ்டங்கள் விலகவில்லையே saiappa. உன்னை வணங்கி என்ன பயன் என்று எண்ணிக்கொண்டு என்னை விட்டு நீ விலக எண்ணலாம். ஆனால் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் தங்கமே. உன் கஷ்டங்களை நீக்க உன்னுடனே நான் இருப்பேன். நான் இருக்க எதற்காக கலங்குகின்றா? நீ எல்லாம் எனக்கு சமமா என உன்னை ஏளனமாக பார்ப்பவரிடம் நான் உனக்கு சமம் அல்ல, கொஞ்சம் மேலே என்று உணர்த்தும்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டால் போதும் குழந்தையே. அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் உனது வாழ்க்கையில் நான் இருக்கின்றேன் என்பதை மறவாதே. உன் அருகில் நான் இருக்கின்றேன். எல்லாம் நல்லபடியாக நடக்கும். Sai Sai என்று என் நாமத்தை சொல்லி தூங்கு. நிம்மதியான தூக்கம் வரும். பொறுமையோடு இரு. உன் பிரார்த்தனை என்றும் வீணாகாது. வேண்டுதல்கள் நிச்சயம் நிறைவேறும். என் வைரமே, உன் தலைவிதியை நான் மாற்றி எழுதிவிட்டேன். இனி உனக்கு அனைத்தும் நல்லதே நடக்கும். கஷ்டத்தைக் கண்டு கலங்காதே. என்னை கருத்தில் கொள். எல்லா பயமும் பறந்து ஓடும். காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் உரிய ஒரு நேரம் இருக்கின்றது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நமக்கு எதுவும் நடக்கப் போவதில்லை குழந்தையே. அம்மா என்று அழைத்தால் தாய் ஓடி வருவது போல் Sai என்று அழைத்தால் உன் தந்தை நான் ஓடோடி வருவேன் தங்கமே. நீ கண்ட கனவுகள் அனைத்தும் பலிக்கப் போகின்றது.
இனி உனக்கு அனைத்தும் நல்லதே நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.